அவங்க அம்மா பேர் என்ன? அம்மா அம்மா அந்த அபிராமி அம்மா அவங்க பின்னாலே அவங்க.
நானும் சொல்லிடுறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முதலில் இந்த எங்கள் தாயாரின் முதலாம் ஆண்டு நினைவேந்தலுக்கு வந்த அனைத்து சன்மார்க்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஆன்மீக சகோதர சகோதரிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முதலாம் ஆண்டு, இது டிசம்பர் 10 இருந்தாங்க. திதி பார்க்கல நாங்கள். திதி வந்து தசமி 1ஆம் தேதி வருது. அன்றைக்கி சில பேர் எதிர்பார்க்குறாங்கன்ட்டு ஒன்று வச்சாச்சு சிம்பிளாக. இன்றைக்கி வளர வழியில் திதி பார்க்கக்கூடாது, தோஷம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணுறோம். முதலாம் ஆண்டு டிசம்பர் 10 தேதி பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா அந்த ஐயா சொன்ன மாதிரி எல்லா டைமும் அதாவது குணமும் இருக்கும், குறையும் இருக்கும். அதான் திருக்குறள் இதை சொல்லுவார், இவர் சொல்லுவார், திருவள்ளுவர் சொல்லுவார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் நல்லவனா கெட்டவன் எப்படி சொல்கிறது? ஒரு சினிமா படத்தை சொல்லுவாங்க, நாயகன் படத்தில், ஐயா நீங்கள் சின்ன குழந்தைகளுக்கும் கமலஹாசனை நீ நல்லவனா கெட்டவனா, நீ நல்லவரா கெட்டவரான்னு. அப்போது ஒருத்தருக்கு நல்லவரா கெட்டவரான்னு எப்படி ரெண்டு குணமும் இருக்கும், எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறது தான் வள்ளுவர் சொல்லியிருப்பார். வள்ளுவர் வந்து குணநாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொலன். இப்போ இங்கே இருக்காருன்னா வேல்முருகன் இருக்காருன்னா அவர் குணத்தையும் குற்றத்தையும் தராசில் வைங்க, எது அதிகமாக இருக்கோ அப்படி கூப்பிடுங்க. எல்லாத்துக்கும் குறை இருக்குது. அப்புறம் ஒரு பேர் போயிடலாம்ல, 100% பர்ஃபெக்ட்னு இங்கே கூட அருட்பெருஞ்சோதி ஆண்டவனாக இருக்கணும். எல்லாட்டையும் குறையும் இருக்குது, நிறையும் இருக்குது. அப்போ நல்லவனா கெட்டவனா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, இப்போ ஒருத்தர் இருக்காருன்னா அவர் நல்ல குணத்தையும் கெட்ட குணத்தையும் தராசில் வைங்க, எது அதிகமாக இருக்கோ அப்படி கூப்பிடுங்க. நல்ல குணம் அதிகமாக இருந்தால் நல்லவன் கூப்பிடுங்க, கெட்ட அதான் குறைவோட அது ரைட்டுங்களா? அது மாதிரி குணம் குற்றம் எல்லாட்டையும் இருக்கும். எங்கள் அம்மாவிட்ட குணம் நிறையா இருந்துச்சு, குற்றமும் இருந்துச்சு. கோவப்படுவாங்க, டமால் டுமின்னு கோவப்படுவாங்க. அது எனக்கு கொஞ்சம் பிடிக்காம இருக்கும். போனால் கோவப்படுவாங்க. மற்றபடி நம்ம சொல்கிற கேட்பாங்க. நல்ல ரிலேஷன்ஷிப், உறவினர்கள், நிர்வாகத்திறமை அதிகம். இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறோம். அந்த அவங்கள்ட்ட ஒரு நிர்வாகத்திறமை யாரும் கிடையாது. மேனேஜ்மெண்ட்டு தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். அவருக்கு வேலை செய்ய வைக்கணும், அவங்களுக்கு ஒரு பணம் கொடுக்கணும், செய்யணும் நிறையா. அந்த மாதிரி செஞ்சு எல்லாரையும் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த நிர்வாக திறமை இப்போ கம்மியாக இருக்குது. வீட்டுக்கு ஒருத்தர் வந்துட்டு இருப்பார், கூட வரமாட்டேங்கிறாரு, என்னன்னு தெரியல. என்னைய கூட எங்கள் அம்மா பார்ப்பாங்க, தம்பி அவன் 50 கொடு, அவன் 100 கொடு அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பாங்க, கேட்பாங்க. இது வேலை அவர் டெய்லி அன்பால் வருவாங்க எல்லாருமே. சுற்றி எங்கள் அம்மா சுற்றியே இருப்பாங்க. இவங்க பக்கத்து வீட்டுக்கு சந்திராக்கா பக்கத்து வீட்டில் இருப்பாங்க. டெய்லி எங்கள் வீட்டில் வர்றது இல்லைன்னு தெரியல, நாங்கள் என்ன பிடிக்கல. இப்போ உள்ளவங்க இந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் வாட்ஸ்அப் வச்சுட்டு ஒன்று நோண்டிட்டு இருக்காங்க. அப்போ எப்படி வருவாங்க? இந்த காலத்தில் உள்ளவங்கெல்லாம் எங்கள் அம்மாட்ட பட்டன் செல் தான் இருக்கும், பட்டன் செல் மட்டும் தான் இருக்கும். ஃபோன் பேசிட்டு எல்லாரையும் ஆனால் டெய்லி ஃபோன் பேசிட்டே இருப்பாங்க.
எல்லாரும் இணைச்சிக்கிறது. பொழுதனைக்கு ஃபோன், அந்த ஃபோன் இல்லைன்னா அவங்க 5 வருஷம் அப்படி இறந்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி 5 வருஷம் எப்படி தாக்கு பிடிச்சுன்னா ரிலேஷன்ஷிப் தான். அந்த பட்டன் செல்லை வச்சு பூசத்துக்கு முன்னாடி சர்வீஸ் பயங்கரமாக சர்வீஸு. சொந்தக்காரங்க 100 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. சன்மார்க்கம் 100 பேர் எல்லாருக்கும் நான் பேச மாட்டேன், அவங்களே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்குமே வந்துருங்க, வந்திருப்பா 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 எல்லாருக்கும் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர வச்சுருவாங்க. இப்போ அது லேக்காக இருக்குது. அது அந்த நேரம் நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்கே கரெக்டாக 6 மணிக்கு முடியாத நிலைமையும் 6 மணிக்கு இருப்பாங்க. கரெக்டாக 10 மணிக்குன்னா 8:30 கிலோ ஆட்டோ பிடிச்சி அதில் நிர்வாகம் ஆட்டோ டக்குன்னு நிற்கும். அந்த ஆட்டோக்காரங்க 10,000 பணம் கொடுத்து வச்சிருப்பாங்க. அவங்க கூட திருப்பி கொடுக்கவே இல்லை. சில பேர்லாம் என்னடா எங்கள் அம்மா எப்போ சொன்னாலும் வர்றாங்க, நம்ம சொல்ல வர மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா அவங்க டீனில் சும்மா கொடுத்து வச்சிருக்காங்க. அது திருப்பி தர நிறைய பேர் தரல. நிறைய பேர் திருப்பி கொடுக்காம இருக்காங்க. நிறைய பேர் பணம் கொடுத்து வாங்காமல் இருக்காங்க. ஆட்டோக்காரர் நிறைய பேர் 2 பேர் சொன்னால் ஃபோன் வந்துடுவாங்க. பணம் கொடுக்கலாம் போட்டேன் நான் கொடுப்பேன், போட அப்படின்வாங்க. அவர் வாங்க மாட்டார் உன் டைம். ஏன்னு என்னடா பார்த்தா ஏற்கனவே அவங்க 10,000 பணம் கொடுத்துருக்காங்க, திருப்பி வாங்கவே இல்லை. இது மாதிரி நிறையா இருக்கும். அப்புறம் வந்து ஃபோன் எடுத்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஃபோன் எடுக்கிறது யாரும் தொந்தரவு பண்ணாங்கம்மா ஃபோன் அடிச்சு அடிக்க அந்த ஃபோனில் தான் உயிர் ஓடுது உங்களுக்கு. பட்டன் செல்லு ஃபோன் எடுத்து யார் பக்கத்தில் இருக்க மாதிரி ஃபீலிங். சொந்தக்காரன் ஃபோன் பண்ணுறது, தெரிஞ்சவங்க ஃபோன் பண்ணுறது, இவருக்கு எத்தனை ஃபோன் முடிக்கும் எனக்கு தெரியாது. தம்பி வலிக்குது கால் தம்பி, கால் வலிக்குது தம்பி, கை வலிக்குது, என்ன பண்ண தம்பி அப்படி அவன் தொந்தரவு பண்ணாமல் சொல்லுவேன். எல்லாரும் பேசிட்டே இருப்பாங்க. பட்டன் எடுத்து திடீர்னு ஃபோன் எடுப்பாங்க. என்ன தம்பி என்ன பார்க்கவே வரவில்லை, இந்த டயலாக் என்ன சொந்தக்காரங்க சொந்த ஊர், என்ன தம்பி இந்த பக்கம் வரவே மாட்டேங்கிறீங்க, பார்க்கவே வர மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி ரிலேஷன்ஷிப் நல்லா பயங்கரமாக டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை இன்னொன்று தொழில் திறமை அதிகம். அதாவது மேனேஜ்மெண்ட்டு தொழில். சின்ன வயசுல என்ன அந்த வயர் கூட போடுறது, மணி கூட போடுறது எல்லாம் தெரியும். என்னையும் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அந்த ஒயர் நான் 1 ஹவரில் போட்டு முக்கால் மணி நேரத்தில் போட முடியும், இப்போ முடிப்பேன். அந்த பாட்டம் போட்டு காது மட்டும் போட தெரியாது. சின்ன வயசுலேயே நான் ஒரு கூடை பண்ணால் எனக்கு வந்து 1 ரூபா கொடுப்பாங்க. 1 ரூபாய் அது பெரிய காசு. எங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கோம்னா 5 பேர் பிள்ளைங்களுக்கு நான் சின்ன 5 பிள்ளைங்களுக்கு ஒரு கூட பாட்டம் போட்டு கொடுப்பாங்க. அவங்க வெளியூர் கல்யாணத்துக்கு போயிடுவாங்க, முடிச்சு வைங்கன்ட்டு. நான் வந்து ஒரு போட்டி எனக்கு 1 ஹவரில் முடி. அதுக்கெல்லாம் சமைச்சிட்டு இருக்கேன். அக்காவெல்லாம் பெரிய அக்காவெல்லாம் சமைச்சிட்டு இருக்கோம். அப்போ கண்டினியூஸாக போடாது, நான் 1 ஹவரில் போட்டு முடிச்சு வைப்பேன். சர்ப்ரைஸ் கொடுப்பேன். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க, ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணி வருவாங்க, கூட முடிஞ்சிருக்கும். இவ்வளவு பாட்டம் வந்து இவ்வளோ தூரம் இருக்கும். அந்த போட்டி அது மாதிரி கற்றுக் கொடுத்தாங்க, நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. தொழில் திறமை அதிகம். எங்கள் அம்மா வேலைக்கு போகல, அப்பா வந்து போஸ்ட் மாஸ்டரு. ஆனால் மளிகை ஜாமான் எல்லாம் எங்கள் அம்மா தானாக பண்ணாங்க. எங்கள் அப்பா காசு தரல. அப்பா வந்து பணம் சேர்த்து 4 பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் வந்து அம்மா வந்து மளிகை ஜாமான்லேருந்து அவங்க தான் வாங்குவாங்க, அவங்க செலவு தான். அப்போ அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இந்த கூட போட்டு விற்கிறது, தையல் தொழில் பண்ணுறது, தையல் தொழில் தெரியும் பிள்ளைங்களுக்கு, மருமகள் மகளுக்கெல்லாம் தையல் கற்றுக் கொடுத்தாங்க. மற்றவங்களுக்கு கற்று தர்றது ஏதோ கூட்டாமல் அவங்க தையல் டிப்ளமோ படிக்கல, கூட்டாமல் கூட தைப்பாங்க. போட்டு யாராச்சும் ப்ளவுஸ் தைச்சு கொடுப்பாங்க. திருப்பி அவங்க பிடிக்கிற திருப்பி கொண்டு கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. திருப்பி எப்படியோ ஓட்ட கரெக்ஷன்.
முதல்ல ஃபிட் ஆகாது. அது கற்றுக்கிட்டது நிறையா, அது நிறையா தொழில் தெரியும், நிர்வாகத்திறமை உண்டு. நல்லா எல்லாரும் மகிழ்ச்சியில் வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாம் கொஞ்சம் லாஸாக தான் இருக்குது. அருட்பெருஞ்சோதி அவங்களோட ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஆண்டை அடைய பிரார்த்தனை கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி.
சந்திரா அக்கா, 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 சந்திரா.
நான் பாட்டு பாடட்டுமா சாமி? இது சினிமா பாட்டு ஒரு பாட்டு, ஒரு எம்ஜிஆர் பாட்டு, அது நல்லா நான் அது பாடட்டுமா சார்?
பாருங்க.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார். தாயில்லாமல் நான் இல்லை, ஜீவநதியாய் வருவார், என் தாகம் தீர்ந்து மகிழ்வார். ஜீவநதியாய் வருவார், தாகம் தீர்த்து மகிழ்வார். தனித்து தவறினை பொறுப்பால், தர்மத்தை வளர்ப்பால், தரணியிலே வளம் சேர்த்திடுவார். தாயில்லாமல் நான் இல்லை.